இதுதாங்க நடைபாதையாக நூபுர கங்கைக்கு போகும் வழி. ஆனால் கொஞ்சம் ரோடெல்லாம் கல்லும் முள்ளுமா இருக்குது. இது மெயின் என்ட்ரன்ஸ். கள்ளழகர் திருக்கோயில், திருமாலிருஞ்சோலை. 108 வைணவ சேத்திரங்களில் இதுவும் முக்கியமானது. பாண்டிய நாட்டில் இருக்கும் வைணவ சேத்திரம். மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் கள்ளழகர் ஆற்றில் இறங்குறதுக்காக மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருள்வார். தனது தங்கை மீனாட்சியின் திருமணத்துக்கு வரும்போது திருமணம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டு வைகை ஆற்றில் இறங்கி அப்படியே வந்து அழகர் மலைக்கு திரும்பிடுவார். இது ஒரு ஐதீகம். நாயக்கர் காலத்திலிருந்து பாண்டிய மன்னர்களாலும் நாயக்க மன்னர்களாலும் சோழ மன்னர்களாலும் மற்ற சிற்றரசர்கள் ஜமீன்தார்களாலும் கைங்கரியம் செய்யப்பட்ட திருக்கோயில். இதுதான் மிகப்பெரிய ராஜகோபுரம். இதுக்கு பின்னால் இருக்கிறது தான் 18ஆம் படி கருப்பர் காவல் தெய்வம். பாருங்கள், மிக பழமையான மண்டபம், உரியடி மண்டபம். அன்னதான கூடம் இருக்குது, கோசாலை இருக்குது. ஒரு பழமை மாறாத ஒரு வைஷ்ணவ கஷேத்திரம், பாண்டிய நாட்டு வைஷ்ணவ கஷேத்திரம். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில். மேலூர் மாவட்டம், மேலூர் தாலுகா, மதுரை மாவட்டம். மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர். அருமையான ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க அரசாங்கம். 4-வே ரோடு இருக்குது. 2 வீலர் 4 வீலர் பஸ்ஸில் வரலாம். அரசு பேருந்து டவுன் பஸ் இருக்குது. ரூட் நம்பர் 44 பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பும். அழகாக வரலாம். தாழ்தள பேருந்துகள்லாம் இருக்குது. சீக்கிரமாக வந்தீங்கன்னா அதிகாலை நூபுர கங்கை தரிசனம் செய்து பின்பு பழமுதிர்ச்சோலை தரிசனம் செய்து கள்ளழகர் தரிசனம் செய்து விடைபெறும் முன்பு 18ஆம் படி கருப்பர் காவல் தெய்வம் தரிசனம் பண்ணி நீங்கள் வந்து சேரலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுனால கேமராவை நான் நிப்பாட்டிடுறேன். அப்புறமேல தொடரும்.